ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 15. விடுமுறை நாட்களில் அவள் வீட்டிற்கு வரும்போது தன் வேலைகளை குறைத்து கொண்டு அவளுடன் நேரம் செலவிடுவார் கார்த்திகேயன். அப்போது தன் பிள்ளைகளையும் உடன் சேர்த்து கொள்வார். ஆனால் மோகனா தன் பிள்ளைகளை நைதிகை கூட பேசவோ பழகவோ விடமாட்டார். அவளிடம் எவ்வளவோ எடுத்துச் சொன்னார் கார்த்திகேயன். கணவன் சொல்லும்போது சரியாக தெரியும் விஷயம் உறவினர்கள் பேசும் பேச்சில் தவறாக தெரியும். கார்த்திகேயனின் இந்த திடீர் வளர்ச்சி பலருக்கு பிடிக்கலை. அந்த புகைச்சலை மோகனாவிடம், இந்த குட்டி உன் புருஷனுக்கு பிறந்தவதான் போல, அதுதான் உன் புருஷன் அந்த குட்டியை அப்படி தாங்குறாரு, இவ ஆத்தா பெரிய பணக்காரி போல, அப்புறம் ஏன் உன் புருஷன் அவளை விட்டுட்டு புள்ளைய மட்டும் தூக்கிக்கிட்டு வந்தான்? ஒருவேளை உன் புருஷனும் அந்த பொம்பளையும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணி உன்னை வீட்டை விட்டு வெளியேற்ற பார்க்குறாங்களோ தெரியலையே. இருந்தாலும் சொல்கிறேன், நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குட்டியை முதல்ல வரவிட்டு பின்னாடியே இவ ஆத்தாகாரி வந்தாலும் வருவா. அதனால் உன் பிள்ளைகளை இந்த குட்டி கூட பழக விடாதே. ஏன்னா பிள்ளைக ஒன்று மண்ணா போயிட்டா அப்புறம் பிரிக்கிறது கஷ்டம். அப்புறம் உன் வீட்டில் அவ கைதான் ஓங்கி இருக்கும் என்று உறவினர் போட்ட தூபத்தில்தான் மோகனா அந்த சிறு பெண்ணிடம் அப்படி நடந்து கொண்டார். மேலும் எந்த பொருள் வாங்கினாலும் அவளுக்கு சற்று உயர்வானதாகத்தான் வாங்குவார் கார்த்திகேயன். அதற்கு காரணம் அவளுடைய பணத்தில்தான் நானும் என் பிள்ளைகளும் இருக்கோம். அப்படின்ற போது எங்களை விட அவள் உயர்ந்தவள், அவளுக்கு வாங்கும் எதுவும் உயர்வாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு. மனைவியிடம் இப்படியே தான் சொன்னார். ஆனால் அவருக்கு இவ ஆத்தா கிட்ட பணம் இருந்தா இவ ஒசத்தி ஆயிடுவாளா? அப்ப நாளைக்கு இவ ஆத்தா வந்தாலும் அவதானே இந்த ஆளுக்கு ஒசத்தியா தெரிவா என்று மனம் போன போக்கில் கற்பனை செய்து கொண்டு அதை நைதிகையிடம் காட்டினார். தன் பிள்ளைகளை அவளுடன் பேச விடுவதே இல்லை. இதனால் விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்தாலும் அவளுடன் யாரும் பேசுவது இல்லை, பழகுவது இல்லை. ஆனால் இவள் அவர்கள் விளையாடும் இடத்தில் போய் நின்று வேடிக்கை பார்ப்பாள். கார்த்திகேயன் முதல் முறை சொன்ன அந்த உறவு முறையில்தான் அவள் அவர்களை பார்த்தாள். ஹாஸ்டலில் கூட தன்னுடன் படிக்கும் சக மாணவ மாணவிகளிடம் எனக்கு 2 அண்ணே ஒரு அக்கா என்றுதான் சொல்வாள். கார்த்திகேயனை அவள் ஹாஸ்டல் தோழிகளுக்கு தெரியுமே, அதனால் உன் அம்மா அண்ணன் அக்கா ஏன் உன்னை பார்க்க வரலை என்று கேட்பார்கள். அவங்க என் கூட பேச மாட்டாங்க, ஏன்னு தெரியலை என்பாள். ஒரு முறை நைதிகை மோகனாவை அம்மா என்று கூப்பிட திவ்யேஷ் அவள் முதுகில் ஓங்கி ஒரு போடு போட்டு, அவங்க எங்களுக்கு தான் அம்மா, உனக்கு இல்லை, சரியா என்றான்.
அவன் அடித்ததில் வலி எடுக்க அழுது கொண்டே, அப்ப நான் அவங்களை எப்படி கூப்பிடுறது என்று அவள் கேட்க, அவனும் சிறுவன்தானே, அவனுடைய சித்தி பிள்ளைகள் மோகனாவை பெரியம்மா என்று கூப்பிடுவதால் நீ பெரியம்மான்னு கூப்பிடு என்றான். பெரும்பாலும் கூப்பிட மாட்டாள். கூப்பிடும்படி மோகனா நிற்கவும் மாட்டாள். வெகு சில நேரம் கார்த்திகேயன் இருக்கும்போது மோகனா பல்லை கடித்து கொண்டு நிற்பாள். அந்த நேரம் பெரியம்மா என்று அவள் கூப்பிடுவாள். முதல் முறை அவள் அப்படி கூப்பிடும்போது, என்ன பெரியம்மாவா, யார் சொல்லி கொடுத்தா என்று கார்த்திகேயன் கேட்டபோது அவளை அறியாமல் அவள் பார்வை திவ்யேஷ் மேல் படர, போச்சு குண்டு கத்திரிக்காய் காட்டி கொடுத்துட்டா அப்பா கிட்ட என்று மனதிற்குள் திட்டினான். மோகனா மகனை கணவர் ஏதாவது சொல்லி விடுவாரோ என்று இப்படியே கூப்பிடட்டும் என்றார். கார்த்திகேயனுக்கும் மனைவியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு விட்டுட்டார். அந்த மாதிரி அண்ணன் அக்கா அவர்கள் நண்பர்களுடன் விளையாடும் போது கிட்ட போனால் திவ்யேஷ் அடித்து விடுவான். அவனுக்கு எப்பவுமே கைதான் நீளும். சில சமயம் மகிமாவும் அடி வாங்குவாள். அவள் ஓடிப்போய் அவள் அம்மா கிட்ட சொல்லி விடுவாள். அவர் மகனை திட்டுவார். சில சமயம் அடித்து கூட விடுவார். ஆனால் நைதிகை அப்படி போய் சொல்ல முடியாதே, எனவே அழுவாள். சாந்திமா வந்த பிறகு அவரிடம்தான் சொல்லுவாள். அவருக்கு விவரம் தெரியும். எனவே விடுமா, அண்ணன் தானே, நீ இனிமேல் அவங்க பக்கத்தில் போகாதே என்பார். அப்படித்தான் ஒரு முறை மகிமாவும் அவள் தோழிகளும் வந்து ஏதோ பேசி சிரித்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களை வேடிக்கை பார்த்தபடி நின்ற நைதிகை அவர்களின் விளையாட்டை பார்க்கும் ஆர்வத்தில் பின்புறமாக நடந்தவள் ஸ்விம்மிங் பூலை கவனிக்கலை. அப்படியே பின்னாடி விழுந்து விட்டாள். இதை நண்பனின் அறை பால்கனியில் நின்றபடி பேசிக்கொண்டிருந்த நித்தியன் கவனித்துவிட்டு வேகமாக கீழே இறங்கி வந்தவன் கண்டது நீருக்குள் மூழ்கி தத்தளித்து கொண்டு இருந்த அவளைத்தான். அவன்தான் குதித்து அவளை மேலே தூக்கி கொண்டு வந்தான். கொழுகொழுவென்று மாநிறத்தில் வண்டாய் துருதுருக்கும் கண்களுடன் இருப்பவள் இப்படி கண்மூடி கிடந்ததை பார்த்த நித்யன்தான் அவள் வயிற்றை அமுக்கி முதலுதவி செய்தான். ரபினேஷ் டாக்டருக்கு ஃபோன் பண்ண உடனே வந்து பார்த்தவர், பயமில்லை, விழுந்த அதிர்ச்சியில தான் மயக்கம் என்று விட்டார். இதெல்லாம் கார்த்திகேயன் சொன்னதுதான். அவள்தான் விழுந்த அதிர்ச்சியில் உடனே மயங்கிவிட்டாளே, ரபினேஷ் அண்ணாதான் காப்பாத்தினதா அப்பா சொன்னார். அப்ப அவர்தான் இவரா? உண்மையில் இவளுக்கு நித்தியனை ஞாபகமே இல்லை. அவனுக்கும் அவளை பார்த்த ஞாபகம் மேலும் அவன் அப்ப பெரிய பையன்தானே. அவள் உருவம் ஞாபகம் இருக்கு. வீடு வந்த கார்த்திகேயன் அனைவரையும் விரட்டி விரட்டி வேலை வாங்கினார். நான் சொன்னேனா இல்லையா?
என்று பார்த்தீங்களா என்று மோகனா அவர் பார்வை புரியாதா கட்டினவருக்கு? எனவே இது பாப்பாவோட விசேஷம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டு பையன் போன்ற நித்தியன் குடும்பம் முதல் முறையாக நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. நாம் அவங்கள முறைப்படி வரவேற்க வேண்டாமா? அவங்களுக்கான மரியாதையை கொடுக்க வேண்டாமா என்றார். மோகனா பதிலே சொல்லாமல் போய்விட்டார். நைதிகையை கண்டதும் பாப்பா என்று சிறு பையன் போல் ஓடி மகளின் கைப்பிடித்து கொண்டவர், அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்டா என்றார். உங்க இஷ்டம் போல செய்யுங்கப்பா என்றாள். வளர்ந்து விபரம் தெரிய ஆரம்பித்த பிறகு அவர் செய்வதற்கு இவள் கூறும் பதில் இதுதான். ரொம்ப சந்தோஷப்படாதீங்கப்பா, வர்றவங்க ஒன்றும் சாதாரணமான ஆட்கள் இல்லை. நித்தியன் அண்ணா குடும்பம், அவங்க அண்ணி அக்கா எல்லாம் எவ்வளவு அழகு தெரியுமா? நானே அசந்து போய் பார்த்துருக்கேன். அண்ணா இவளை இப்போ பார்த்தது இல்லை. அப்புறம் அவங்க வீட்டு பெண்கள் கண்டிப்பாக இவளுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. வீணா ஆசையை வளர்த்துக்காதீங்க. ஆமாம் என்றாள் மகிமா தந்தையிடம். இவள் பேச்சை கேட்டு அவர் முகம் தொங்கி போனது. அதை கண்ட நைதிகை, அப்பா ஏன் வருத்தப்படுறீங்க? எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்கும். இது நடக்காதுன்னு இருந்தால் நடக்காது, விடுங்க. இதுக்கு போய் யாராவது இப்படி கவலைப்படுவாங்களா என்று தந்தையின் தோள் சரியா சாய மகிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. அவள் சிறுவயதாக இருக்கும்போதே நைதிகை இந்த வீட்டிற்கு வந்ததால் மோகனா கணவன் மீது இருந்த கோபத்தில் பிள்ளைகளை அவரிடம் கூட விடவில்லை. இதனால் அவருடைய பிள்ளைகள் மூவரும் அவருக்கு அந்நியம்தான். என்னதான் சின்ன வயதில் அவர்கள் அப்பாவுடன் நெருக்கமாக இருந்தாலும் பசங்க பெரியவர்கள் ஆன பின் தகப்பனை விட்டு எப்போதும் தள்ளி நிற்பார்கள். பெண் குழந்தைகள் தான் கடைசி வரை அப்பாவோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் இங்கே மகிமா அப்பாவோடு விலகித்தான் நின்றாள். ஆனால் நைதிகை அவரின் ஒரே உறவாக அவர் இருப்பதால் எப்போதும் அப்பா என்று பிரியமாக பாசமாக இருப்பாள். ஒட்டுதல் அதிகம். என்ன கட்சி வேலை அமைச்சர் பணி இருந்தாலும் தினமும் 5 நிமிடமாவது மகளிடம் பேசி விடுவார். இதுவே மற்ற மூவரிடம் தேவை என்றால் வெளியூரில் இருக்கும்போது ஃபோன் பண்ணி பேசுவார். இல்லை என்றால் மனைவியிடம் பிள்ளைகளை பற்றி விசாரிப்பதோடு சரி. அவர் வீட்டில் இருந்தாலும் இவர்கள் அவரை தேடி போனால்தானே அவரும் பேச முடியும். இவர்கள் சின்ன வயதில் தாயின் பேச்சை கேட்டு ஒதுங்கி போனார்கள். இப்போ பெரியவர்களாகிவிட்டார்கள். அவரிடம் நின்று பேச இவர்களுக்கு நேரம் இல்லை, அவருக்கும் நேரம் இல்லை. காலை நேரம் பரபரப்புடன் இருந்தது வீடு. கார்த்திகேயனுக்கு நேற்று மகள் மகிமா சொன்னதை கேட்ட பிறகு உற்சாகம் குறைந்து விட்டது.
காக்கைக்கு தன்குஞ்சு பொன்குஞ்சு என்பார்கள். அந்த மாதிரி அவருக்கு நைதிகை பற்றி என்றுமே குறைவாக தோன்றியதே இல்லை. ஆனால் வெகு சில சமயம் இவளோட அம்மா மாதிரி பிறக்கலை, வேற யாரோ மாதிரி இருக்கிறா என்று நினைத்து கொண்டது உண்டு. இப்ப இந்த நிமிடம் நைதிகை அவள் அம்மா மாதிரி அழகாக இருந்திருக்கலாம் என்று நினைத்தார். ஏனென்றால் மகிமா சொன்ன மாதிரி நித்தியன் வீட்டு பெண்களை அவர் பார்த்தது இல்லை என்றாலும் நித்தியன் சந்தன நிறத்தில் இருப்பான். அவனுடைய கருப்பான மீசை அவனுக்கு ரொம்ப எடுப்பாக தெரியும். நைதிகை ஒன்றும் கருப்பு இல்லை, மாநிறம். நித்தியனுக்கு இவளை பிடிக்குமா என்ற கவலை வந்துவிட்டது. அப்பாவின் சோர்ந்த முகத்தை பார்த்து மகிமாவும் மோகனாவும் நமட்டு சிரிப்பாக சிரித்து கொள்ள, என்ன விஷயம் என்று ரபினேஷ் மனைவியிடம் கேட்க நேற்று மகிமா சொன்னதை சொன்னாள். அதை கேட்டவன், மகி என்ன இது என்று அதட்டியவன் அம்மாவிடம் திரும்பி, அம்மா மகிதான் சின்ன பொண்ணு, ஏதோ புரியாம பேசுறான்னா நீங்களுமா இப்படி இருப்பீங்க? இத்தனை வருஷம் ஆகியும் உங்களுக்கு அவ மேலே இருந்த துவேஷம் போகலையா? பாருங்க அப்பாவை எவ்வளவு கவலைப்படுறாருன்னு. நேற்று மாதிரி எத்தனை சந்தோஷமா இருந்தார் தெரியுமா? பார்த்தீங்க தானே? இப்படி அவரை பண்ணிட்டீங்களே. அப்பா அவளை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வளர்த்தது எல்லாம் அவருடைய சுயநலத்துக்காகத்தான். நைதிகை என்ற குழந்தை அப்பா கையில் கிடைக்காமல் போயிருந்தால் மகி நீ இப்போ மாதிரி இன்டர்நேஷ்னல் புகழ்பெற்ற பார்லருக்கு போக முடியாது, லட்ச ரூபாய்க்கு பில் கட்ட முடியாது. இந்நேரம் ஒரு டிகிரி முடிச்சுட்டு யாரோ ஒரு மாத சம்பளக்காரனுக்கு கழுத்தை நீட்டி, அம்மா நம்ம சின்ன பிள்ளையா இருந்தபோது பட்ட கஷ்டமெல்லாம் நீயும் பட்டிருப்ப. நாங்கள் ரெண்டு பேரும் படித்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். இன்னும் அந்த சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் தான் இருந்திருப்போம். இப்படி கார், பங்களா, பல கோடி ரூபாய் பேங்க் பேலன்ஸ், தொழில்கள் என்று இருந்திருக்க முடியாது. எல்லாம் அவளால் நமக்கு கிடைத்தது. அதை மறந்துடாதீங்க. அதுவும் அவள் நித்தியனின் மனைவி ஆக போறா. அவள் இன்னும் மிக உயரத்துக்கு போக போறா. இதுவரை அவ அம்மா அப்பாவுக்கு என்று கேட்டு இருந்தார்களே, இனிமேல் அவள் ஸ்ரீ குரூப்ஸ் முதலாளி. இதுவரை அவள் அம்மா அப்பா யாரு என்று கேட்டு இருந்தவர்கள் இனிமேல் அவள் ஸ்ரீ குரூப்ஸ் முதலாளி நித்தியனின் மனைவி என்று தான் சொல்லுவாங்க. அவளுடைய அந்தஸ்து பல மடங்கு உயர்ந்து விட்டது என்றான். அது சரி, அவரே பணத்துக்காகத்தானே இவளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு என்று அவள் சொன்ன நேரம் அண்ணன்கள் இருவரும் மகிமா என்று அதட்ட, அப்போதுதான் கோபத்தில் தான் வாய் விட்டதை உணர்ந்தவள் சாரி சாரி அண்ணா என்றாள். அவளை முறைத்த ரபினேஷ், இனி ஒரு முறை தூக்கத்தில் கூட இந்த வார்த்தை உனக்கு வரக்கூடாது. வந்தால் அடுத்த நிமிடம் நானும் என் மனைவியும் இந்த வீட்டை விட்டே போய்விடுவோம். உனக்கும் எனக்கும் சாகும் வரை எந்த உறவும் கிடையாது. உன் கூட உறவு வச்சுக்க நினைக்கிறவங்களும் எனக்கு வேண்டாம். மொத்தமாக இந்த குடும்பத்தை தலை முழுகிட்டு போயிருவேன். அதை விட முக்கியமாக அப்பா உன்னை ஒரு நிமிடம் இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்க மாட்டார். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விடுவார். எத்தனை நாள் அப்பா காதுக்கு நீயும் அம்மாவும் பேசுறது போகலை. போயிருந்தா நீ இந்நேரம் இங்கே இருக்க மாட்டாய். உனக்கு கடைசி வரை பிறந்த வீடு வேணும் என்றால் நைதிகை விஷயத்தில் மூக்கை நுழைக்காதே, அது உனக்கு நல்லது இல்லை என்றான் கோபமாக.